Operationshikar ரெண்டாயிரத்தி பதினைந்துல kerala மாநிலத்தால கொண்டு வரக்கூடிய இந்த Operationshikar யானைகள் கொடூரமா கொல்லப்படுவதையும் அதனுடைய தந்தங்கள் கடத்தப்படுவதையும் தடுக்கிறதுக்காக உள்ள இறங்குறாங்க. அதாவது மேற்கு தொடர்ச்சி மலையை ஒட்டி இருக்கக்கூடிய kerala மட்டுமல்லாம tamilnadu, Karnataka போன்ற பல மாநிலங்கள்ல யானைகள் கொடூரமா கொல்லப்பட்டு அதனுடைய தந்தங்கள் சர்வதேச அளவிலையும் விற்கப்படுது. இதை கண்டுபிடிக்கிறதுக்காக தான் இந்த ஷிகார் டீம் உள்ள இறங்குறாங்க. சிறப்பா செயல்பட்டதுக்காக ரெண்டாயிரத்தி பதினேழாவது வருஷம் பிரதமர் கிட்டையும் ஒரு அவார்டு வாங்குறாங்க. ஏன்னா இந்த வழக்குல கிட்டத்தட்ட எழுபத்தி இரண்டு பேர் கைதும் செய்யப்படுறாங்க. நானூற்றி எண்பத்தி ஏழு கிலோ தந்தங்களும் பறிமுதல் செய்யப்படுது. இந்த கைது செய்யப்பட்ட எண்பத்தி இரண்டு பேருமே அங்க இருக்கக்கூடிய உள்ளூர் வாசிகள், அதே போல கடத்தல்காரர்கள், மரவேலை செய்யக்கூடியவங்க அப்படின்னு சொல்லிட்டு முக்கியமா அங்க இருக்கக்கூடிய வனத்துறை அதிகாரிகளும் இந்த கடத்தல் அ, சம்பவத்துல ஈடுபட்டு இருக்காங்க. கிட்டத்தட்ட எழுபத்தி இரண்டு அ, குற்றவாளிகள் இதன் மூலமா கைது செய்யப்படுறாங்க. தமிழகத்துல திருப்பூர் மாவட்டம் உடுமலை, அதாவது அமராவதி வனப்பகுதியை ஒட்டி இருக்கக்கூடிய அந்த மேற்கு தொடர்ச்சி மலைப்பகுதியில ஒரு யானை கொடூரமா கொல்லப்பட்டிருக்கு. கொல்லப்பட்டது மட்டுமல்லாம அந்த யானையும் எரிக்கப்பட்டிருக்கு. எரிக்கப்பட்ட அதனுடைய தந்தங்கள் மர்ம கும்பலால கடத்தி போயிருக்காங்க. இத கண்டுபிடிக்கிறதுக்காக ஒரு வனத்துறை அதிகாரிகளும் களமிறக்கப்படுறாங்க. கிட்டத்தட்ட பதினோரு நாள் நீண்ட நெடிய கடினமான ஒரு பயணத்தையும் மேற்கொண்டு அந்த கடத்தப்பட்டுட்டு போற அந்த தந்தங்களும் கைப்பற்றப்படுது. குறிப்பா இதுல அந்த யானையை எரிச்சது யாரு, அந்த த-, தந்தத்தை கைப்பற்றினது யாரு, இதை பத்தி தான் இன்னைக்கு நம்ம பேச போறோம். வாங்க, இந்த சம்பவத்தை பத்தி பேச இன்னைக்கு ஓய்வு பெற்ற உதவி வன பாதுகாவலர் நசீர் அவர்கள் நம்மளுடன் அரங்கத்தில் இணைந்திருக்கிறார். தொடர்ந்து அவரிடம் பேசலாம். வணக்கம் சார். காடுகள் எவ்வளவு அழகானதோ அதே அளவு ஆபத்தானதும் கூட. அப்படி ஒரு ஆபத்தை நோக்கி தான் நீங்க பயணத்தை ஆரம்பிச்சிருக்கீங்க. காடுகளை பத்தி முழுமையா தெரிஞ்ச ஒரு நபர், என்ன சார் நடந்தது அந்த காட்டுக்குள்ள? அந்த தந்தத்தை தேடிய அந்த பயணம் எங்க போய் உங்களை முடிச்சது சார்?
இது வந்து ஒரு த்ரில்லிங்கான கேஸ் ஆக்சுவலாக. அந்த elephant எப்படி இறந்ததுங்கிறத முதல்ல எப்படி எங்களுக்கு தகவல் வருதுன்னு தான் முக்கியம். ஹெச்எம்எஸ்ன்னு ஒன்று இருக்காங்க, he hydrometric சர்வீஸ்னு சொல்லி. அதில் வந்து முத்துசாமின்னு ஒருத்தர் ஒர்க் பண்ணுறாருங்க. இப்போ நான் வந்து அங்கே பீட் ஆஃபீஸருங்க ஆக்சுவலாக. அந்த சூழ்நிலையில் ஒரு நாள் ஈவினிங் வந்து தகவல் சொல்கிறாரு, சார் உங்கள் ஏரியாவில் ஒரு யானை செத்து கிடக்குன்னு.
எந்த ஆண்டு சார்?
இது வந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஆறு.
தெரிஞ்ச உடனே நான் என்ன பண்ணேன், ஷாக் ஆனது எப்படி இறந்துருக்குன்னு பார்த்தீங்கன்னா, சார் முகமெல்லாம் வெட்டியிருக்குன்னாரு. முகம் வெட்டியிருக்குன்னா கட்டாயமாக ஹண்டிங். அப்போ இதை உள்ளூர் ஒரு பயம் வரும். எப்பவுமே டிபார்ட்மெண்ட் என்ன பண்ணுவாங்கன்னா, யானை இறந்துருச்சுன்னு நீங்கள் ரிப்போர்ட் பண்ணிட்டீங்கன்னா உடனே உங்களை சஸ்பெண்ட் பண்ணிடுவாங்க. அந்த கேஸை பிடிக்கிறதுக்கெல்லாம் ட்ரை பண்ண மாட்டாங்க. அப் அஃபீஷியல்ஸ்க்கு என்ன, ஒரு கேஸ் ஒரு குற்றம் நடந்திருக்கு, இவர் தடுக்க தவறி விட்டார்னு சொல்லி சஸ்பெண்ட் பண்ணிடுவாங்க. அப்போ அங்கே ஒர்க் பண்ணவங்க என்ன பண்ணுவாங்க, இம்மீடியட்டாக வெளியே ஷிஃப்ட் பண்ணிடுவாங்க. புதுசாக ஒருத்தர் போடும்போது அந்த இடத்துல எந்த வாய்ப்புமே இல்லை அவர் போய் கேஸ் பிடிக்கிறதுக்கு. அப்போ என்னென்னா, இது தெரிஞ்ச உடனே ஸ்பாட்டுக்கு நான் போய் பார்க்குறோம். இந்த யானை இது அமராவதி டேமுக்கு பேக் சைடில் தூவானம்ங்கிற ஒரு இடம். மழை வந்து மழையில் பெய்யும்போது அந்த நீரால் பூராமே அந்த வழியில் தான் வரும், தூவானத்து வழியில். கரெக்டாக தூவானத்து தண்ணி குடிக்க வரும்போது நடந்திருக்குது. அடிச்சிட்டான். அடித்த உடனே யானைகள்லாம் எப்பவுமே சும்மா வயிற்றுல அடிக்க மாட்டாங்க, நெத்தி இந்த மாதிரி க கழுத்தில் தான் அடிப்பாங்க, இதில் தலையில் தான் அடிப்பாங்க. அங்கேயே விழுகும் யானை. அதற்கு தகுந்த மாதிரி கன் வச்சுருப்பாங்க. நீங்கள் சாதாரண கன்னெல்லாம் கிடையாது. அது வந்து ஒரு ஒற்றைக்குழல் துப்பாக்கி, சாதாரண கன்னை விட கொஞ்சம் லென்த்தியாக இருக்கும். வெடி மருந்துகளை அதிகமாக போடுவான். அதில் வந்து இரும்பு துண்டுகள் போட்டுருவான், பெரிய துண்டுகள் ரெண்டோ மூணோ போடுவான். அடிச்சிங்கன்னா அந்த யானை அங்கே நகரவே நகராது, அதே ஸ்பாட்டில் விழுந்துடும்.
என்ன சார் சொல்றீங்க? அவ்ளோ பெரிய ஒரு யானை அந்த கன் மூலமா சுட சுடப்படக்கூடிய அங்கேயே விழுகக்கூடிய அளவு அந்த பவர்ஃபுல்லான ஒரு விஷயம்னு சொல்றீங்களா?
பயங்கரமாக இருக்கும் அது. அது வந்து அதான் சொல்கிறேன், இந்த குழல் வந்து லென்த்தியாக இருக்கும். இதெல்லாம் ஒரு ரெண்டு அடி இருந்துன்னா அது மூணு அடி நாலு மூன்றரை அடி வரை வச்சுருப்பான். அடிக்கிறவன் சாதாரணமாக அடிக்க மாட்டான், ரொம்ப இதில் எக்ஸ்பெக்ட் தான் அடிப்பாங்க. அந்த மாதிரி ஆட்கள் தான் வருவானுங்க. அப்போ நாங்கள் போய் ஸ்பாட்டை பார்க்குறோம், யானை இறந்து கிடக்கு, தும்பிக்கையே காணோம். பாதியை வெட்டி இழுத்துட்டு போய் தந்தத்தை எடுக்கிறது இருக்கு இல்லைங்களா, அது அதை விட கொடூரம். இந்த முகத்தில் பாதி இருக்காது, முகமே இருக்காது.
யானையுடைய முன்பகுதியே இருக்காது.
அப்படியே வெட்டி எடுத்து அதிலிருந்து சிப்பி கோடால் வச்சு செதுக்குவானுங்க. செதுக்கி அந்த தந்தத்தை மட்டும் எடுப்பான். உங்களுக்கு தந்தம் இருக்கிறது எப்படி தெரியும்னா, வெளியே இருக்கிறது மட்டும் தான் நீங்கள் தந்தம் நினச்சிக்கிறீங்க. அதற்குள்ளே கிட்டத்தட்ட ஒன்றரை அடி உள்ளே போயிருக்கும். ஒன் அண்ட் ஹாஃப் ஃபீட் வந்து உள்ளே இருக்கும். அதை அதை ஃபுல்லாகவே எடுப்பான். சாதாரணமாக இருந்தான்னா அவன் ரொம்ப மிச்சி அறுத்துட்டு அந்த பீஸை மட்டும் எடுத்து போயிடலாம்.
ம், ம்.
அது அவனுக்கு பெருசாலாம் வெயிட்டு வராது. நீங்கள் பின்னாடி உள்ளே போகிறதுக்கும் சேர்த்து எடுப்பான். அப்படி பார்க்கும்போது நாங்கள் கொஞ்சம் பயந்துட்டோம். அப்புறம் வெளியே வந்து அமராவதி நகரில் நாங்கள் குடியிட்டு இருந்தோம். அப்போ பேசும்போது இதை தெரிஞ்சுட்டு கண்ணையன் ஒரு பக்கத்தில் அவர் ஒரு பீட் ஆஃபீஸர், அவர் அவர் வந்து எனக்கு சொன்னார், தம்பி என்னை விட சீனியர், எனக்கு அப்போ வயசு இருபத்தாறு கூடி ஆகலை, அவருக்கு கிட்டத்தட்ட இருபத்தஞ்சி வருஷம் அவர் சர்வீஸில் இருக்கார், கிட்டத்தட்ட எபோவ் ஃபிஃப்டி இயர்ஸ் அவருக்கு. அப்போ அவர் என்ன சொல்கிறார், தம்பி கேள்விப்பட்டேன். என்ன அப்படின்னாப்படி. இல்லை நான் ரிப்போர்ட் பண்ணிடுறேன் அப்படின்னேன். ரிப்போர்ட் பண்ணினா சஸ்பெண்ட் ஆயிடுவேன்,
ஓ! பணியில இருக்கங்காட்டி சஸ்பெண்ட் பண்ணிருவீங்க.
சஸ்பெண்ட் பண்ணிடுவாங்க. ஆனால் அதே டைமில் நீங்கள் ரிப்போர்ட் பண்ணவங்க ஆழியாரில் ரெண்டு பேர், செல்வம்னு ஒருத்தர், தாமஸ்னு ஒரு Forest சஸ்பெண்டில் இருக்காங்க. நீங்கள் பண்ணி நீங்களும் சஸ்பெண்ட் பண்ணார். அப்போ அவர் என்ன பண்ணார், அவர் சீனியரில் ஒரு கைட் பண்ணார். நீங்கள் அதை தெரிஞ்சும் தெரியாமல் எரிச்சிருங்கன்ட்டார். நம்ம காட்டுக்குள்ளே ரெகுலராக ஒரு சிலர் நாங்கள் இன்ஃபார்மராக வச்சுருப்போம். ஒரு ஆறு ஏழு பேர் வந்தானுங்க.
இன்ஃபார்மர்ஸ் எல்லாத்தையும் உள்ள வர சொல்றீங்க.
இந்த ஆமாம், எல்லாத்தையும் இன்ஃபார்மலாக வர சொல்லி நாங்கள் தனிப்பட்ட முறையில் அமராவதி டேமை தாண்டி காட்டுக்குள்ளே வச்சு அவங்கள்ட்ட பேசி இம்மீடியட்டாக என்ன பண்ணலான்னு கேட்டபோது எனக்கு இன்னொருத்தர் இருந்தார். அவர் சொன்னார், சார் பெட் டீசல் பெட்ரோல் கிடச்சா போதும் அப்படின்னா, டயர் கொஞ்சம் வேணும்னாங்க. நாங்கள் என்ன பண்ணோம், அங்கே போய் காரு இதுக்கு டயர்லாம் கொஞ்சம் கலெக்ட் பண்ணி நைட்டு நைட் ஹவர்ஸ் நடக்குது, எல்லாத்தையும் எடுத்துகிட்டு போயிட்டாங்க.
ம்.
நைட்டுக்குள்ளே போகும்போது எனக்கு அந்த இடம் நான் பார்த்துட்டு வந்துட்டேன். இவங்க உள்ளே போகிறாங்க, அவங்களும் போயிட்டாங்க. அதற்கப்புறம் நான் மட்டும்தான் இருக்கேன். ஏன்னா நான் வெளியே காணாமல் போயிட்டோம்னா இவர் எதுவும் நடந்திருக்கும் போல் இருக்கு, இவரை காணாமல் நினைப்பாங்க. நான் அந்த ஊருக்குள்ளே இருக்கிற மாதிரியே ஒரு ஷோ காமிச்சிட்டு என்ன பண்ணிட்டேன், எனக்கு ரொம்ப வேண்டப்பட்ட ஒரு நண்பரை கூப்பிட்டேன். போகிறோம் அப்படின்னேன். என்னங்கன்னாரு. வாங்க காட்டுறேன்னு. நைட்டு டார்ச், ஒரே டார்ச் தான் வேறு.
அவ்ளோ பெரிய ஒரு காட்டுக்குள்ள வெறும் டார்ச்ல போறீங்க.
காட்டுக்குள்ளே கிட்டத்தட்ட one and half two hours நடக்கணும், ஒன் அண்ட் ஹாஃப் ஹவர்ஸ் நடக்கணும். டார்ச்சில் போகிறோம். போகும்போது அந்த டார்ச்சை வந்து சார்ஜர் இருந்தது, சார்ஜ் அதுவும் போயிடுச்சு, அதுவும் ஆஃப். அப்போ நாங்கள் போகும்போது சின்ன ஒரு மலை, அது மேலே ஏறுறோம் ரெண்டு பேரும். ஏறணும்னு ஸ்மெல்லு வருது. என்னடா ஸ்மெல்லுன்னு பார்த்தா ஒரு அஞ்சாறு யானை நிற்கிது முன்னாடியே. அது நல்ல வேளை அந்த பக்கம் திரும்பி நிற்கிது. நாங்கள் போய் பார்த்தோன்னே நல்ல வேளை பின்னாடி போய் தொடதா இல்லை. திடீர்னு சவுண்டு கேட்கும், இருட்டு இருட்டு கும் இருட்டு, நைட் எட்டு மணி. டக்குன்னு பேக் அடித்து ஓடி வந்தோம். வந்துட்டு எங்கே போகிறேன்னு தெரியல இருட்டில். அப்புறம் என்னன்னா எங்கே இருந்தாலும் தீ வச்சுருப்பானுங்க அந்த இடத்துல. நாங்கள் என்ன சொல்லுவோம், போய் தீ வச்சிருங்கன்னு சொல்லிட்டோம். விறகெல்லாம் வெட்டி தீ வைக்கிறதுக்கு போயிட்டான். நாங்களும் அங்கே போயிட்டோம். பார்க்குறோம், ஒரு ஸ்தலம் மேட்டிலேருந்து பார்க்கும்போது தெரியுது. அதுக்கப்புறம் பள்ளம் இறங்குறோம், திரும்ப மேடு ஏறி திரும்ப போகும்போது அந்த இடத்துல சிறுத்தையும் இருக்குது,
ம்.
என்ன கரடியும் இருக்குது. இது எல்லாம் வந்து ஒரு பொருட்டாகவே நினைக்கல. அதான் வந்து இளம் கன்று பயமறியான்னு சொல்லுவாங்க இல்லையா, அந்த மாதிரி அந்த திருள் இருட்டில் இருந்த அந்த அனுபவம் பார்த்திங்கன்னா, நான்லாம் இப்பவும் நினச்சி பார்ப்பேன் அந்த தைரியம் எப்படி வந்ததுன்னு. போய் அந்த ஸ்பாட்டை பார்த்துட்டோம். பார்த்தோன்னே எரிச்சிட்டு இருந்தாங்க எல்லாம் போட்டு. யானையை பார்த்தாச்சு, எல்லாம் எரியுது, எல்லாம் எரிஞ்சு மறுநாள் எரியுது காலையில்.
அவ்வளவு பெரிய ஒரு யானை, டன் கணக்குல அதற்கான விறகுகள் தேவைப்படுமே சார். ஏன்னா, அ அதனுடைய முழுமையா நம்ம எரிக்கணும், அத சாம்பலாக்கணும் அப்படின்னாலே அவ்வளவு அ விறகுகளுக்கு என்ன
அதுதான் சோர்சஸ். அதனால தான் அந்த ஆட்கள் என்னன்னா இதே தொழிலாக வச்சுருக்காங்க.
எல்லாமே அங்கேருந்து காஞ்ச மரங்கள் நிறைய கிடக்கும். யானைகள் வந்து உடச்சி போகிறது இதெல்லாம். அதையெல்லாம் இம்மீடியட்டாக கொண்டு வந்து நல்லா லேபர்ஸ் அவங்களாம். காலையில்
வனத்துறை அதிகாரியா அந்த அந்த யானையை எரிக்கக்கூடிய அந்த மனநிலைமை எப்படி இருந்ததுன்னா, ஹையர் ஆஃபீஸர் சொல்றாங்க இதை எரிச்சிரு அப்படின்னு சொல்லிட்டு.
ம்.
நீங்க உங்களுக்கு வந்து ரிப்போர்ட் பண்ணணும் அப்படின்னா அந்த சூழல்ல உங்களுக்கு தோணுது.
இல்லை, அவர் என்னோட சேம் கேடர் தான். அவர் எனக்கு ஒரு ஐடியா தான் கொடுத்தாரு. தம்பி நீ பண்ணியா சஸ்பெண்ட் ஆகணும். அப்போ என்னன்னா நமக்குள்ள மனசுக்குள்ளே ஒரு இது.
பயம்.
அப்போ என்னென்னா, சரி எரிச்சு தோணுச்சு என்னென்னா, இது எரிச்சுட்டா இந்த கேஸ் எப்படி பிடிப்பாங்க அப்படின்னு. கேஸை பிடிக்கிறதுக்கு தான் நீங்கள் இருக்க மாட்டீங்களே, உங்களை சஸ்பெண்ட் பண்ணி வீட்டுக்கு அனுப்பிச்சிடுவாங்க, டெம்பரரி போயிடணும். அடுத்து வருவாங்க, அவங்க பிடிக்கிறாங்க இல்லைங்கிறதுல வேறு இஷ்யூஸ். அந்த சூழ்நிலையில் தான் இந்த பிரச்சனை நடக்குது. ஆனால் எரித்து காலையில் ஒரு எட்டு ஒம்பது மணிக்கு எல்லாம் முடிஞ்சுது. அப்புறம் அந்த சாம்பலை எல்லாம் அள்ளணும். இது வந்து எது செய்யக்கூடாதுங்கிறதுக்கு உதாரணம். நான் இப்போ கிளாஸ் எடுக்க போயிட்டுருக்கேன். என்னோடய அங்கே இருக்க கார்டாகட்டும், வாட்சர் ஆகட்டும், Forest ஆகட்டும், எல்லாத்துக்குமே இதை ஒரு எக்ஸாம்பிளாக சொல்லுவேன். எது செய்யக்கூடாதுங்கிறதுக்கு இது ஒரு உதாரணம். டிபார்ட்மெண்ட் இன்றைக்கி முப்பத்தி ஏழு வருஷம் சர்வீஸ் பண்ணிட்டேன். இப்போ வந்திருக்கவங்களும் புதுசாக வந்திருக்காங்க. அவங்க இதே மாதிரி செஞ்சிடக்கூடாது ஃப்யூச்சர்லங்கிறதுக்காக இந்த இந்த ஸ்டோரியை. இப்போ என்னென்னா, இது போய் பார்த்தாச்சு, காலையெல்லாம் அள்ளியாச்சு, கொண்டு போய் பக்கத்துலேயே தண்ணி ஓடிட்டுருக்கு, தண்ணியில் கரைச்சாச்சு சுத்தமாக. அந்த இடத்துலையே ஒன்றுமே இல்லை, சிம்டம்ஸே இல்லாமல். என்ன இருந்தாலும் மண், அந்த யானை எரிஞ்சுன்னா அந்த ஆயில் கீழே இருக்கும் இல்லையா? அப்போ இதுக்கு என்ன பண்ணுறான், சித் சுற்றியுமே கொஞ்சம் தீ வச்சு விட்டோம், எரித்து நாங்களே அணைச்சி விட்டோம். எங்கே வந்து பார்த்தா ஃபயர் ஆகிருக்கும், ரிப்போர்ட் பண்ணியாச்சு, அவ்வளோதான். ரிப்போர்ட்டும் பண்ணியாச்சு ஃபயர் ஆகிருக்குன்ட்டு. இது எப்படியோ ஒருத்தன் பெட்டிஷன் போட்டான். பெட்டிஷன் போட்டு ஆஃபீஸர் வந்தாச்சு. அப்போ கேட்டேன், ஏன்ப்பா ஏதாச்சும் நடந்திருக்கான்னா, யானை எரிச்சா ஒரு பெட்டிஷன் வந்திருக்கு அப்படின்னாரு. அப்போ நான் சொன்னேன், இல்லை சார் சும்மா சொல்லியிருக்காங்க அப்படின்னு. அப்படியா, சரி வா எதுக்கும் போய் பார்க்கலாம், சொன்ன இடத்த போய் பார்க்கலான்னு கூப்பிட்டு போகிறாரு. போகும்போது பார்த்துட்டு அப்படியே வந்துட்டு கடைசியில் அது எவனோ ஒருத்தன் சும்மா வச்சு பெட்டிஷன் போடுறாங்க. நான் அதில் என்ன பண்ணிட்டேன், சார் இது ஏப்ரல் ஒன்று சார், இன்றைக்கி உங்களை ஏமாத்துறதுக்காக பண்ணிட்டான்ட்டேன். அதுவும் என்னோடய மனசார சொல்லணும்னு சொல்லவே இல்லை. இப்போ அந்த சூழ்நிலையில் சொல்ல வேண்டிய சு நிர்பந்தம் வந்துருச்சு, சொல்லிட்டேன்.
நிர்பந்தம்.
அப்புறம் அன்றைக்கி முடிஞ்சு போயிட்டார். திரும்ப வந்து என்ன பண்ணிட்டார், திரும்ப பெட்டிஷன் போட்டவன் கரெக்டாக போடுறான், நீங்கள் போனீங்க எல்லாம் கரெக்டாக, ஆனால் அந்த இடத்த பார்க்க மாட்டீங்கன்னு.
ஸ்பை பண்ணிட்டே இருக்காங்க, உங்களை ஃபாலோ பண்ணிட்டே இருக்காங்க.
ஆமாம், என்னை என்னையை வாட்ச் பண்ணிட்டே இருக்கான் ஒருத்தன். ஏன்னா நான் இங்கே இருக்கக்கூடாதுங்கிற அவனுக்கு ஏம். ஏன்னா அவனையெல்லாம் உள்ளே விடக்கூடாதுன்னு இருக்கேன். Forest கார்டு உள்ளே வந்து அவனை எல்லாம் அஃபென்ஸ் போடுறதுலாம் பண்ணியிருக்கேன். அப்போ இவர் இங்கேருந்து காலி பண்ணுங்கிற எய்ம். அப்புறம் திரும்ப ஒரு டீம் எப்படி தெரியுமா, இவர் மட்டும் வரல, கூட நாலஞ்சு ரேஞ்சர்ஸு, ஃபாரஸ்டர்ஸு, ஒரு பத்து இருபது பேர் டீம் இறக்குறாங்க. ஃபுல்லாக சுற்றுறாங்க.
ஸ்பெஷல் டீமும் உள்ள இறங்கியாச்சு, யானையை தேடுறாங்க.
உள்ளே இறங்கியாச்சு, சுற்றி பார்த்தியாச்சு, எங்கேயும் அவங்களாலையும் கண்டுபிடிக்க முடியல, அவங்களாலையும் கண்டுபிடிக்க முடியல. திரும்ப அந்த டீம் போயிடுச்சு. திரும்பவும் அவன் போகிறான். மூணாவது வந்தவங்க என்ன பண்ணிட்டாங்கன்னா, போகும்போது சொல்லிட்டான், வேறு ஒரு யானை, யானையோட பேடு இருக்கும் பார்த்தீங்களா, காலில் எப்பவும் ஒரு யானைக்கு இந்த இருந்தாலும் ஒரு பேடு இருக்கும். அது வந்து க கா முள் கல்லெல்லாம் ஏறாமல் இருக்கிறதுக்காக ஒரு பேடு மாதிரி இருக்கும். இது என்ன பண்ணிட்டாங்கன்னா, சாதாரணமாக வேறு ஒரு யானை எங்கேயோ கிடந்தோன்னது அதை கொண்டு அங்கே வச்சுட்டானுங்க. அந்த தடத்துலேயே வச்சுட்டு நீங்கள் போங்க, அங்கே இருக்கும், அது பக்கத்தில் தான்ட்டான்.
கரெக்டாக வர்றாங்க, ஸ்பாட்டே பிடிச்சிட்டாங்க, கண்டுபிடிச்சிட்டாங்க.
கண்டுபிடிச்சிட்டாங்க. எரிச்சிருக்கிறதும் தெரிஞ்சிருச்சு.
எரிச்சிருக்குதான்னு தெரியல.
தெரியல.
ஏன்னா பார்த்துருக்கேன், எங்கே பார்த்தாலும் இது இது எங்கேன்னு தேடுறாங்க. அப்போது என் கூட அந்த முருகன் சொல்லி ஒரு ரொம்ப நம்பிக்கையான ஒரு வாட்சர். வாட்சர்னால் அவர் பிளாட் வாட்சர், டெம்பரரி வாட்சர். அவர் அவனை பிடிச்சி அடிக்க ஆரம்பிச்சிட்டாங்க. உனக்கு தெரியாமல் நடந்திருக்காரு அவர், மறைக்காத நீ சொல்கிறான்னு அடிக்காம. நான் ஒன்றும் சார் அடிக்காதீங்க அப்படின்ட்டு. நீங்கள் அடிக்காதீங்க, பொறுப்பு நான் தான், இதை நான் ஏற்றுக்கிறேன், அவனுக்கு இதுக்கு சம்மந்தம் இல்லைன்னு சொல்லிட்டேன். அப்போ சொல்லுங்க அண்ணா அப்படி. அப்போ நான் சொன்னேன், ஃபேக்ட் இங்கே நடந்தது தான், இப்போ இந்த இடத்துல நடந்திருக்கு அப்படின்னு. மண்ணை எடுங்கண்ணே. அப்போ தான் அவங்க தோன்றாங்க. தோண்டும்போது அது ஆயில் இருக்கும்ல, elephant இறந்துருந்தா பார்த்தோம். அப்போ என்னாச்சு பொருள்? நான் சொன்னேன், இதுதான் ஃபேக்ட்டு சார், பண்ணியாச்சு. இதுக்கு என்ன தண்டனையாக நான் ஏற்றுக்கிறேன். இல்லை உனக்கு மட்டும் நீ மட்டும் தனியாக செஞ்சுருக்க முடியாது. அப்போ உன்னோட வாட்சர் இருக்கார், Forest இருக்காங்க, எல்லாமே இருக்காங்களே, அப்போ அவங்களுக்கெல்லாம் யாருக்குமே தெரியாது சார், நான் மட்டும்தான் இண்டிவிஜுவலாக பண்ணேன், ஆனால் எல்லாத்துக்கும் தெரியும். உடனே அவர் என்ன பண்ணிட்டார், சரி எழுதி கொடுன்னார். அங்கேயே எழுதி கொடுத்தேன், யாருக்கு சம்மந்தம் இல்லை, நான் மட்டும்தான் இதை பண்ணேன்னு சொல்லி எழுதி கொடுத்தாச்சு. போயாச்சு. போனதுக்கப்புறம் நான் ஆஃபீஸ் போனேன். அப்போ அங்கே ரேஞ்ச் ஆஃபீஸர் இருந்தார். அப்போ மிஸ்டர் முருகன் ரேஞ்ச் ஆஃபீஸர். அப்புறம் ரேஞ்சர்கிட்ட போனேன். சஸ்பெண்ட் ஆர்டர் வந்திருக்கா சார்? நான் தம்பி நீ ஆர்டர் வரல, நீ எதுக்கு வந்துடுற வர்ற கேட்குறேன், வந்தவனை தேடி வருவாங்க என்ன அப்படி. ஒரு வாரம் கழிச்சு அதே வார்டன் வர்றார் ஆஃபீஸ்க்கு, ரெஸ்ட் ஹவுஸ்க்கு வர்றார் அமராவதிக்கு வந்து, இது வருப்பா நீ எதையும் பற்றியும் கவலைப்படாது, கேஸ் பிடிக்கிறதுக்கு பாரு, உன்னை நான் சஸ்பெண்ட் பண்ண போகிறதில்லன்னாரு. சஸ்பெண்ட் பண்ண போகிறதில்லன்ட்டார். அதுக்கப்புறம் தான் நான் ஃபீல்டுக்குள்ளே இறங்கினேன். பதினோரு நாள் காடு காடாக அலைஞ்சேன் உள்ளே.
எதுக்காக சார்?
இந்த அக்யூஸ்ட்டை
மறுபடியும் திரும்பி யானையை எரிச்சாச்சு. மறுபடியும் பதினோரு நாள் கழிச்சு காட்டுக்குள்ள இறங்குனதுக்கான காரணம்?
அக்யூஸ்ட்டை அக்யூஸ்ட்டை பிடிக்க பதினோரு நாள் காட்டுக்குள்ளேயே இருந்தேன்.
சார், பொதுவா வந்து இந்த மாதிரியான ஒரு சம்பவத்தை பண்ணக்கூடிய அதிகாரிகளுக்கு எந்த மாதிரியான தண்டனைகள் வழங்கப்படுது? ஏன் உங்களுக்கு குறிப்பா தண்டனை வழங்கப்படாம திருப்பி நீங்க தான் பண்ணுனீங்கன்னு தெரிஞ்சிருச்சு. திருப்பியும் அதே கேஸை விசாரிக்கிறதுக்காக எதுக்கு காட்டுக்குள்ள மறுபடியும் உங்களை அனுப்பி வச்சாங்க?
இப்போ மற்றவங்கெல்லாம் பார்த்தீங்கன்னா இருபது வருஷம் இருபத்தஞ்சி வருஷம் சர்வீஸ் பண்ணவங்களாம் சஸ்பெண்ட் ஆகிருக்காங்க. அப்போ இவனுக்கு சர்வீஸும் கம்மி, இதை வந்து சான்ஸ் கொடுத்து பார்க்கலான்னு பண்ணது. அப்போ என்கிட்ட வந்தோடனே முதல்ல கேட்டேன், நீ கேஸ் பிடிக்க முடியுமான்னு கேட்டார். சான்ஸ் கொடுத்தீங்கன்னா பிடிப்பேன் சார்னு. அப்போ அந்த அந்த கான்ஃபிடென்ட்டில் தான் இறங்கணும். அந்த ஏரியாவில் அந்த சுற்றி வர்றதுன்னா கிட்டத்தட்ட ஒரு மாதம் ஆகும்.
அந்த ஒரு
பிட்டு பிட்டா பிட்டு பிட்டா தான் பார்க்க முடியும்.
<clears throat>
அதே நீங்கள் இந்த சுற்றி முதல் நாள் போகிற இடத்துல சுற்றி வர்றதுக்குள்ளே இந்த இடத்துல ஒரு இன்சிடென்ட் நடந்துருச்சுன்னா அதுக்கும் நீங்கள் தான் பொறுப்பு.
நீங்க தான்.
அதுக்கும் சார்ஜ் எடுத்துட்டாங்கன்னா சஸ்பெண்ட் பண்ணிடுவாங்க. முதல் நாள் நாங்கள் போகும்போது வரவண்டின்னு ஒரு இடம். அந்த இடம் எப்படின்னா பழனி, கோவை, கொடைக்கானல் இந்த மூணு மலையும் சேர்ந்து ஒரு இடத்துல வந்து சேர்ற இடம் அது. அந்த பகுதி அது. அதுக்கு அங்கே பவுண்ட்ரி கல்லே இருக்குது அந்த இடத்துல. ஏன்னா கரெக்டாக என்னோடய இன்சிடென்ட் நடக்கும் மே மாதத்தில் உள்ளே இருக்கும் காட்டுக்குள்ளே.
மே மாசம்.
போகிற இடத்துல தண்ணி இருக்காது. தண்ணி இல்லைன்னு என்ன பண்ணும், போய் பார்த்தீங்கன்னா அந்த சில இடத்துல தண்ணி இருக்கும், பாசம் பிடிச்சி கிடக்கும், பாசமாக பச்சை கிடக்கும். அது மேலே இந்த சின்ன சின்ன பூச்சிகள்லாம் பறந்துட்டுருக்கும். அதை என்ன பண்ணுவோன்னா மெல்ல எடுத்து ஒதுக்கிட்டு, கர்ச்சீப் இருக்குல்ல ஜோப்பில், அதை எடுத்து அது மேலே போடுவோம் தண்ணியில்.
தண்ணி மேலே வச்சு அப்படியே உரிவோம் தண்ணியை. தண்ணியை உறிஞ்சி அதை குடிச்சிருவோம். நீங்களாம் கண்ணில் பார்த்தா பக்கத்துக்கு கூடி போக மாட்டீங்க. ஆனால் அக்யூஸ்ட்டை தேடுறது மட்டும் எங்களுக்கு குறிக்கோளாக இருக்கும். அந்த பட்டியில் போய் பார்க்குறோம், மாட்டுப்பட்டி காலியாக இருக்குது. மாடுகள் ஊர்லேருந்து பட்டி பாஸ் வாங்கி ஃபாரஸ்ட்குள்ளே போடுவாங்க. அது ட்ரைபிள் ஒருத்தன் மேய்ச்சி பண்ணிகிட்ருப்பான். அவன் என்ன பண்ணான், அந்த யானை இன்சிடென்ட் ஆனதுக்கு பட்டியை காணோம். அப்போ சந்தேகம் வந்துருச்சு. ஷூட்டிங் நடந்த இடத்துக்கும் இவன் இருந்ததுக்கும் கிட்டத்தட்ட முந்நூறு நானூறு மீட்டர் தான் இருக்குது. அப்போது ஃபயர் ஆன சவுண்டு இவனுக்கு கேட்டிருக்கணும்.
கேட்டிருக்கு.
அப்போ இவன் எப்படி இதை உடனே காலி பண்ணான்? அதுக்கப்புறம் இவன் எஸ்கேப் எஸ்கேப் ஆயிட்டான். அப்போ இவனை பிடிச்சாகணும். அப்போ இவன் யாருன்னு பார்க்கும்போது அங்கே பக்கத்து தளிஞ்சின்னு ஒரு ஊர் இருக்குது, மஞ்சம்பட்டின்னு ஒரு இருக்குது. இது எல்லாமே போய் அலாசுறோம், யார் என்னன்னு. ஆமாம் சார், அரசன் தான், அரசங்கிறவன் தான் அங்கே இருந்தான் அப்படின்னு. அப்போ அந்த அரசன் யாருன்னா, எங்கூட வந்திருக்கா ஒரு பிளாட் வாட்சரோட மச்சான். ஏன்னா கடைசி வர அந்த அக்யூஸ்ட்டை பிடிக்கிறதுல அவன் தான் தீவிரம் காமிச்சான். இல்லை சார், சொ சொந்த அக்கா புருஷன்.
ஏன்னா சொந்தக்கார புருஷன்.
ஆனால் தொடர்ச்சியாக வந்து நாங்கள் பிடிச்சி கடைசியாக அவன் தப்பிச்சு ஓடும்போதும் கூட அவன் தான் துரத்தி பிடிச்சி அடித்து மண்டையெல்லாம் உடச்சி அவனை கடைசியில் பிடிச்சி கொண்டு உட்கார வச்சுட்டாங்க.
அவருக்குமே தெரியல இவன் தான் இந்த மாதிரியான விஷயங்கள்ல ஈடுபட்டு இருக்கான், செஞ்சிருக்கான் அப்படிங்கிறது தெரியாம தான் இந்த பயணத்துல வந்திருக்காங்க.
தெரியாது தெரியாது தெரியாமே தெரியாது. அப்போ இவன் தான்றதுக்கு எப்படின்னா எங்களுக்கும் தெரியாதுல்ல. இப்போ நம்ம என்ன பண்ணுறோன்னா தேட போகிறோம். இவன் அப்ஸ்காண்ட் ஆகியிருக்கான். மாடுகள்லாம் தனியாக தன்னந்தனியாக மேய்ஞ்சிட்டு இருக்குது, ஆளை காணோம். அப்போ நம்ம ஏதோ ஒரு வகையில் இவன் பாதி இருக்கான் அப்படின்னு முடிவு பண்ணிட்டோம். அப்புறம் எல்லாம் சுற்றி சுற்றி பார்க்கும்போது பாறைகள் சந்துகள் எல்லாமே ம போகிறோம். கடைசியில் நல்லா வெயில், நல்லா மழை, எல்லா மலையும் ஏறியாச்சு. ஆளெல்லாம் டயர்டாகிட்டோம். கடைசியில் பூம்பாறை வழியாக கொடைக்கானலே போயிட்டோம்.
அமராவதியில தொடங்கின பயணம் இப்ப கொடைக்கானல்ல போய் முடியுது.
தொடர்ந்து கொடைக்கானலில் போய் நிற்கிது. கொடைக்கானலில் போய் நிற்கும்போது மஞ்சம்பட்டிங்கிற ஊரெலாம் போய் பார்த்தோம். அங்கெல்லாம் அந்த அப்புறம் மன்னூர் கொம்பூர்லாம் போய் அரசன் எங்கே இருக்கான் அதான் பார்த்தோம். அப்போ இந்த பக்கம் அவன் வரல சார். ஏன்னா அவனுக்கு ஓரளவுக்கு தெரியும் எல்லாத்துக்குமே. ஏன் மாடு மேய்ச்சிட்டு இருக்கவங்க எல்லாமே தெரியும். ஊர்க்காரங்க யாரெல்லாம் மாடு விட்டாங்கன்னு பார்த்தோம். அந்த மாடு விட்டவங்களையெல்லாம் போய் விசாரித்தோம். அவன் எங்கே வந்தானான்னு இல்லை. கடைசியில் சுற்றி பிடிச்சி ஒரு தகவல் கிடச்சிது. யாருன்னா அதே இவன் மச்சான் முருகன் இருக்கான் பாருங்க, அவன் தான் சொன்னான், ஐயா இவன் வந்து இந்த பார் இந்த மலையில் இந்த பாறையிட்டு இருக்கதா தகவல்பான். ஏன்னா அது யாராவது ஒருத்தர் ட்ரைபிள் மூலமாக அவனுக்கு வந்துருச்சு. உடனே அங்கே போனோம். நைட்டு விடிய காலையில் ஒரு மூணு மணி இருக்கும். நைட்டு போயிட்டோம். நைட்டு போகிறதுக்கும் ஒரு தைரியம் இருக்கும் இல்லையா? நீங்கள் லைட் அடிச்சுட்டும் போக முடியாது. லைட் அடிக்கிறவன் பார்த்தான்னு அவனும் உஷாராவான் இல்லையா? காட்டுக்குள்ளெல்லாம் போய் சாதாரண நாங்கள் லைட்டில் அடிக்க மாட்டோம். கடைசியில் நாங்கள் எப்படி பிடிச்சோன்னா, அரசனை ஒரு பாறையில் போய் சுற்றி வளைச்சி போகும்போது நல்லா தூக்காங்க. விடிய காலையில் சுற்றி வளைச்சி பிடிச்சிட்டோம். அப்புறம் பிடிச்சி கொண்டு வந்து விசாரிக்கும் போது இவன் ஒருத்தனால செஞ்சுக்கிறதுக்கு முன்னாடி வாய்ப்பே இல்லை. ஒரு யானையை அடித்து தந்தத்தை எடுக்கிறதுக்கு ஒரு நாள் ஒருத்த நாள் வாய்ப்பே கிடையாது. அப்புறம் எல்லாம் பிடிச்சி விசாரிக்கும் போது இவன் என்ன சொல்லிட்டான்னா, எனக்கு எப்போ வந்துட்டு போவாங்க, அன்னைக்கு வந்தவன் எனக்கு அறிமுகமெல்லாம் கிடையாது. போனோம் கூட போய் எல்லாமே பண்ணி கொடுத்தோம். ஆனால் அதோட போனவன் தான் துப்பாக்கியோட.
பொருள் வந்து நான் சொல்லும்போது கொண்டு வர சொல்லி சொல்லிட்டு போயிட்டான். எனக்கும் பணம் கொடுத்துட்டு போனான் அப்படின்ட்டான் அவன். ஆனால் அவனை நாங்கள் திரும்ப பிடிக்கிறதுக்கு முதல்ல இவனை முதல்ல முடிக்கணும்ல. பிடிச்சி தந்தம் எங்கடான்னு பார்த்தோம். தந்தம் என்ன பண்ணியிருக்கான்னா, ஒரு பெரும் பெரிய மலைக்கு ஊருக்குலேருந்து கொஞ்சம் முன்னாடியே தான் ஒரு அரை கிலோமீட்டர் நடந்து போனால் அந்த மலை மலை அடிவாரம். ம அந்த மலை அடிவாரத்தை மேலே ஏறினீங்கன்னா ஒரு ஒரு ஐநூறு மீட்டர் மேலே ஏறணும். ஏறினா ஒரு பெரிய பாறை, எவனும் கண்டே பிடிக்க முடியாது. அங்கே க்ளீனாக எடுத்து போட்டு மூடி வச்சுருக்கான். போன்னு எடுத்து கொடுத்தான். தந்தத்தையும் கொண்டு வந்தாச்சு. தந்தத்தை கொண்டு போய் யாருக்கிட்ட காட்டணும்? முதல்ல டாக்டர்கிட்ட காட்டணும். அந்த பேடு இருக்கு இல்லையா, அது மட்டும் இருந்தது. கிட்டத்தட்ட ஒரு இருபது வயசு இருக்கணும் அப்படின்னாரு. ரைட். அப்போ இந்த தந்தத்தை கொண்டு போய் காமிச்சேன் அவர்கிட்ட. அப்போ அவர் என்ன சொன்னார்னா, நீங்கள் சொன்னதுக்கும் இந்த தந்தத்துக்கும் ஒத்து போகுது, அதோட லென்த்து இதோட வெயிட் இதெல்லாம் பார்த்தா ஒத்து போகும். அதனால் இந்த தான் யானை இதுன்றதை நம்ம முடிவு பண்ணிக்கலாம். அப்போ இந்த கொண்டு போய் ஏபிபிகிட்ட காட்டணும். எப்படி? இந்த கேஸுக்கு கேஸுக்கு சார் இது பாருங்க சார், டாக்டர் சர்டிஃபிகேட் கொடுத்துருக்கா, இது கேஸுக்கு பண்ண போகிறோம், இவனை ரிமாண்ட் பண்ண இல்லையா நாங்கள்.
இந்த கேஸோட
இப்போ இத்தனை நிகழ்வுக்கு அப்புறம் அந்த யானை தந்தத்தை கொண்டு வந்து துப்பாக்கி கொண்டு வந்தோன்னே பிடிக்க முடியல. அதுக்கு நடுவில் இவனை முதல்ல ரிமாண்ட் பண்ணிட்டோம்னு சொல்லி இதெல்லாம் ப்ராப்பர்ட்டியெல்லாம் வச்சு இவனை ரிமாண்ட் பண்ணிட்டோம். அடுத்து ஃபர்தர் மூமெண்ட்ஸுக்காக அவங்ககிட்ட போனால் இவங்ககிட்ட இருந்து எந்த எவிடன்ஸுமே கிடைக்கல. இந்த ரெண்டு மாதம் நான் வேலையை விட்டுட்டு போகிறேன்னு முடிவு பண்ணிட்டேன். கடைசியில் வேண்டாம், நமக்கு இது வந்து செட் ஆகாது அப்படின்னு சொல்லி அவர்கிட்ட பேசினேன்.
செட் ஆகாது.
அப்போ ஆர் சுந்தர்ராஜன் சொல்லி ஐஎஃப்எஸ் அவர் ஆஃபீஸர், நல்ல ஆஃபீஸர். ஆனால் நீ நீ இதுலேருந்து போகிறதே உனக்கும் இல்லை, டிபார்ட்மெண்ட்டுக்கும் நல்லதில்லை. நான் அது பண்ண மாட்டேன், நீ செய்யும் போக வேண்டாம், உனக்கு ஃப்யூச்சர் இருக்குன்னு சொன்னார். அதுதான் நிஜம்.
ஒரு பெரிய போராட்டத்துக்கு அப்புறம் அரசனை கைது பண்ணியாச்சு சார். தந்தத்தை கடத்திட்டு போனா தந்தத்தோட சேர்த்து கைது பண்ணியாச்சு. என்ன தண்டனை அவருக்கு வழங்கப்பட்டுச்சு?
Three years to seven years maximum punishment அது எலிஃபெண்ட்ஸ் இதுக்கு. அப்புறம் ஒரு டென் தௌசண்ட் அந்த பீரியட்லலாம். இப்போ கூட எப்படின்னா அதான் எக்ஸ்ட்ரா வந்து ஒரு டுவெண்ட்டி ஃபைவ் தௌசண்ட் ருபீஸ் ஒரு ஃபைனு, நியர்லி ஒரு அதிகபட்சமாக ஒரு ஏழு வருஷம் சிறை தண்டனை, இந்த மாதிரி ஒரு பனிஷ்மெண்ட் தான் இருக்குது. நீங்கள் பெரிய ஆயுள் தண்டனை இந்த மாதிரியெல்லாம் இல்லை இதில்.
வனத்துறை அதிகாரியா இருக்கும்போது இவ்வளோ பெரிய ஒரு தப்பை பண்ணியிருக்கீங்க சார். இன்னைக்கு உங்க ஸ்டூடெண்ட்டுக்கு நீங்க சொல்லக்கூடிய விஷயங்கள் என்னவா இருக்கும்? என்னென்ன தப்பு பண்ணக்கூடாதுன்னு Forest நீங்க சொல்றீங்க?
லா அப்படின்னா நீங்கள் என்னென்ன செக்ஷனில் போடலான் இருக்கும்.
என்னென்ன செக்ஷன்ஸ் இருக்கு?
ஆனால் அனுபவங்கள் இருக்கு இல்லைங்களா, நீங்கள் உள்ளே போய் வனத்திற்குள்ளே போய் இதை அனுபவித்தால் மட்டுமே செய்ய முடியும். இதை நான் போய் கிளாஸ் எடுக்கும்போது அவங்க தெரிஞ்சுக்க முடியும். நான் யானையோட பிரச்சனையை தவறாக ஹேண்டில் பண்ணேன் ஒருத்தர் சொன்னனால. அப்போது நீயும் உன்னோட புத்தியை யூஸ் பண்ணுங்கள். எனக்கு சொன்ன ஒரு சீனியர், இப்போ நீ புதுசாக வந்திருக்க, நீ அதெல்லாம் செஞ்சிடாத, செஞ்சின்னா இத்தனை அனுபவிக்க வேண்டியிருக்கும் அப்படிங்கிற இதை கட்டாயமாக சொல்லி ஆகணும். இப்போது எதெல்லாம் செய்யணுங்கிறன்னு சொல்லணும். யதார்த்தமாக இந்த டெய்லி ஃபீல்டுக்குள்ளே இறங்கணும்.
காடுங்கிறது ஒரு கம்ப்யூட்டரில் உட்காந்து வேடிக்கை பார்க்குறது அல்ல. நீ ஏறி மலை ஏறி இறங்கணும். வாரத்துக்கு மூணு நாள் ஆச்சு, நாலு நாள் ஆச்சு, நீ போய் கேம்ப் போடணும், அங்கே தங்கணும். அப்போ தான் அந்த அனிமல்ஸோட பிரச்சனை என்னன்னு தெரியும்.
காட்டுக்குள்ள நீங்க பயணிச்சது மட்டும் இல்லாம இன்னைக்கு எங்களையும் சேர்ந்து கூட்டிட்டு போன ஒரு ஃபீல் இருந்தது சார். உங்களுடைய மெமரீஸ ஷேர் பண்ணதுக்கு thank you sir.
நன்றி. இந்த வாய்ப்பளித்தமைக்கு மிக்க நன்றி.